Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one Tarot in Tamil. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் கேள்விகளுக்கான பதில், அது முருகரிடமிருந்து வரக்கூடிய பதில் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். சின்ன வீடியோவாக ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ஸோ நம்பர் ஒன் டூ த்ரீல நம்பர்ஸ் நினச்சிக்கோங்க. So let see pile one. Number one நினச்சவங்களுக்கான messages என்ன, பதில் என்ன, முருகருடைய பதில் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? ஸோ let see பார்க்கலாம். பைல் ஒன் உங்களுக்கான முருகருடைய பதில், உங்கள் கேள்விகளுக்கான பதில்கள். ஸோ கமெண்ட்ல ஓம் முருகா ஓம் சரவண நம்ம டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி முருகரோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. Please spirit messages or answers for pile one from Muru Lord Murugar. Please Muruga, pile one கேள்விகளுக்கான பதில் கொடுங்க. பொறுமை உங்களுக்கு தேவை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு. கொஞ்சம் பொறுமையாவே இருங்க. திருப்பியும் நான் இவ்வளோ நாள் பொறுமையா இருந்துட்டேன், இன்னும் பொறுமையா அப்படின்னு கேட்காதீங்க. முருகர்கிட்டயே நீங்க அப்படி கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ பொறுமையா இருங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. பைல் ஒன் ப்ளீஸ் ஸ்பிரிட், உங்க கேள்விகளுக்கான பதில்கள். முருகர் ஆரக்கிள் டெக் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. பாருங்களேன், பொறுமையாக இரு, தெரியுதா? பொறுமையாக இரு, தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். ஸோ டெக் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்துட்டு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் குடும்பத்திற்காக மட்டும் பாடுபடாமல் இந்த சமுதாய நலனுக்காகவும் பாடுபடுங்கள். சில பேர் உங்களுடைய கேள்வி மேபி நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன் இந்த ஃபேமிலிக்காக, நான் தான் கஷ்டப்பட்டே இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம், இருக்கலாம் மேபி. ஓகே, பட் என்னன்னா வந்து இங்க நீங்க அப்படி குடும்பத்துக்காக கஷ்டப்படுறீங்க அப்படின்றது அவருக்கு தெரியதான் செய்யுது. நீங்க அது போக வந்து அது அதை நினைச்சு நீங்க சலிப்படைய வேண்டாம். சமுதாய நலனுக்காகவும் கொஞ்சம் பாடுபடுங்கள். இடையில இடையில கொஞ்சம் சொசைட்டிக்காகவும் உங்களால முடிஞ்ச சர்வீஸை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? நீங்க மேபி சில பேர் ஆல்ரெடி நீங்க முருகன் கோயிலுக்கு போய் அந்த சர்வீஸ் எல்லாம் பண்ணக்கூடியவங்களாகவும் இருக்கலாம். சமுதாய நலனுக்காக நீங்க பாடுபடுறவங்களாகவும் இருக்கிறதா தெரியுது இந்த மெசேஜ் வச்சு பார்க்கும்போது.
நான் இவ்வளோ பண்றேன் அவ்வளோ அதனா ஆனாலும் அப்படின்ற ஏதாவது ஒரு கேள்வி இருந்தால் அது தேவையில்லை. ஓகேவா? நீங்க பாடுபடுறீங்க, குடும்பத்துக்காகவும் பாடுபடுறீங்க, சோசியல் சர்வீஸும் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அதோடைய பலன் வந்து உங்களுக்கு முருகர் கொடுப்பாரு. அதை தான் வந்து அவர் சொல்றாரு. ஓகே, அண்டு சிக்கல்கள் தீர்க்கும் முருகன் மந்திரம். நீங்க இந்த மந்திரத்தை வந்துட்டு படிங்க. இது ஒரு ஷார்ட்ஸாவே நம்ம சேனல்ல இருக்கு, அதை எடுத்து பாருங்க. ஓகே, ஓம் சம் சரவணபவ ஸ்ரீ கிரீம் க்ளீம் க்ளௌம் சம் நமக. இதை வந்து சொல்லிட்டு வாங்க. என்ன சிக்கல் தீரணும்னு நினைக்கிறீங்களோ, நான் அந்த த்ரீ சிக்ஸ் நைன் டெக்னிக் பற்றி வீடியோ போடணும்னு நினச்சேன் நேற்று. ஓகே, அது இப்போ வருது. ஸோ நீங்கள் என்ன சிக்கல் தீர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை த்ரீ சிக்ஸ் நைன் டெக்னிக்கில் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மார்னிங் வந்து எழுந்தோடனே இந்த மந்திரத்தை ஒரு த்ரீ டைம்ஸ் சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்து மதியானம் ஒரு சிக்ஸ் டைம்ஸ் சொல்லுங்கள். அண்டு நைட்டு வந்துட்டு ஒரு நைன் டைம்ஸ் மனம் உருகி ஆழ் மனசோட அப்படி கனெக்ட் ஆகி அப்படி இன்வால்வ் ஆகி இதை வந்து ப்ரேயர் பண்ணுங்க. ஓகேவா? உங்களுடைய நீங்கள் நினச்சி பண்ணக்கூடிய அந்த சிக்கல் வந்து தீரும். ஆ ஓகே, ஒரு ஒரு வழி காட்டுறாரு உங்களுக்கு சிக்கல் தீர்றதுக்கான கொஞ்சம் எஃபோர்ட் உங்களை வந்துட்டு போட சொல்றாரு. ஓகே, அப்போ நீங்கள் அவரோட கனெக்ட் ஆவீங்களா, அவருக்கு ஈஸியாக இருக்கும் அதை தீர்த்து வைக்கிறதுக்கு. மனநோய் தீரும். சில பேர் ஃபர்ஸ்ட் பைல் சூஸ் பண்ணவங்க வந்து சில விஷயங்கள்ல வந்து பிஸ்னஸாக பிஸ்னஸில் மேபி ப்ராஃபிட் ரிலேட்டடாக கேட்டிருக்கலாம். ஸோ உங்களுக்கு ப்ராஃபிட்டுக்கான கண்டிப்பாக ப்ராஃபிட் வரும். அண்டு குழந்தை வரம் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை நினச்சி நீங்கள் கவ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா குழந்தை வந்து பிறக்கும் அப்படின்றது தெரியுது. சரியா? ஓகே, ஸோ நீங்கள் குழந்தை வேணும்னு வேண்டிட்டு ஒரு பரிகாரமாக நீங்கள் வந்துட்டு மேபி நிறைய விஷயங்களை பண்ணலாம். ஒரு சிலர் இந்த பத்து பேருக்கு நான் சாப்பாடு போடுறேன், அன்னதானம் போடுறேன், இதை வேண்டிக்கிட்டேன், அது பண்ணுறேன், நோ அந்த மாதிரி இருக்க வேண்டாம். அந்த மாதிரி பண்ணாமல் இயல்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. இயல்பாக சொசைட்டிக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீரும். ஆனால் என்னுடைய சிக்கல் தீரணும், என்னுடைய கவலை தீரணும், பரிகாரமாக நான் இதை செய்கிறேன் அப்படின்ற மைண்ட் செட்டு வேண்டவே வேண்டாம். ஓகே, அவங்க நீங்கள் யாருக்கு போய் ஹெல்ப் பண்ணுறீங்களோ அவங்க மேலே உள்ள ஒரு அன்பு உணர்வால் அந்த ஹெல்ப்பை பண்ணுங்க. ஓகேவா? அவங்க இப்போ இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க மேலே ஒரு அன்பு. குழந்தைகளுக்கு போய் நீங்கள் ஏதோ வந்து வாங்கி கொடுக்குறீங்க, அப்போ எனக்கு வந்து குழந்தை பிறக்கும்னு சொ ஜோசியர் சொன்னாங்க, இல்லை அவங்க சொன்னாங்க, அப்படி பண்ணக்கூடியவங்களா இருந்தா சப்போஸ் ஓகே, அப்படி இருந்தா அது அந்த மாதிரி இல்லாம அந்த குழந்தைகளை உங்க குழந்தைகளா, எல்லாமே வந்து முருகருடைய குழந்தைகள் தான். ஸோ அந்த ஒரு அன்பு உணர்வோட எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு தாயா தந்தையா வந்துட்டு உங்களுடைய ஹெல்ப்பை வந்து பண்ணுங்க. ஓகேவா? ப்ளீஸ். ஸோ எல்லாருமே வந்து எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நம்ம போய் பரிகாரம்னு சொல்லிட்டு ஒரு அன்ன அன்னதானம் பண்ணுறோம், இல்லை பத்து பேருக்கு ஏதோ வாங்கி கொடுக்குறோம். இந்த மனநிலை மாறணும், சரியா? இயல்பாக வந்துட்டு அவங்க மேலே உள்ள அன்பு, அவங்களுக்கு நம்ம அவங்க வாழ்க்கை தரத்துக்கு நமக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை செய்யறது அப்படின்ற ஒரு இயல்பான உணர்வோட நீங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம் சொல்றாங்க. ஓகேவா? முருகருடைய மெசேஜ் அதுவாக தான் இருக்கு. ஸோ மனநோய் தீரும், உங்க சிக்கல் தீர்றதுக்கும் அவர் வழி சொல்லியிருக்கிறாரு. So excellent. இந்த சிக்கல் என்ன வேணாலும் இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், கரியராக, ஜாபாக, ரிலேஷன்ஷிப்பாக, what ever maybe. Okay, அதுக்கான ஒரு சொல்யூஷன் அவர் கொடுத்துருக்கிறாரு. Okay, so thank you for வாட்சிங் pile one. I meet in next video. Take care, bye. And number two, now let's see number two, time seven eight, அதுவே ஏஞ்சல் நம்பராக தெரியுது. ஸோ கண்டிப்பாக ஏஞ்சல் ப்ரொடெக்ஷன் இருக்கு, முருகருடைய ப்ரொடெக்ஷன் இருக்குது. Pile two. ம் வாவ். என்ன உங்கள் நிறைய பேர் பைல் டூ பார்க்குறவங்கள்ட்ட உங்களுக்குள்ள வந்து சில பேருக்கு இறையோடைய உணர்வுகள் ஜாஸ்தியாகிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, ம் எல்லா விஷயத்துலயும் உங்களுக்கு டக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு முருகர் வந்து பதில் கொடுத்துட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆ முருகா இதை செய் செய் அப்படின்னு நீங்க கேட்டா போதும், செய் செய்வாரு. ஓகே, அந்த மாதிரி தெரியுது பைல் டூ. அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா உங்களுக்கு? எனக்கு வந்து கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. பைல் டூ சொல்லணும்னு வருது. Let's see file டூக்கான பதில், முருகர் உங்க கேள்விகளுக்கான பதில் என்ன கொடுக்குறாரு பார்க்கலாம். Please spirit, please Muruga, pile டூக்கான பதில் கொடுங்க. பைல் டூக்கான கேள்விகளுக்கான பதில் please spirit, please Muruga. So Om Saravana Bhava Muruga type பண்ணுங்க, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் டைப் பண்ணுங்க. வேலும் மயிலும் துணை உங்களுக்கு, அதான் ஆல்ரெடி துணையாக தான் இருக்காங்க. Isn't it கரெக்டா? ஆல்ரெடி உங்களுக்கு அவர் வேல் மயில். ஸோ நான் தனியாகவே இருக்கிறேன், எனக்கு துணை யாருமே இல்லை அப்படின்னு நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்கான துணை வந்து அவருடைய வேல் இருக்கு, மயில் இருக்கு, அவரே இருக்கிறார். ஓகே, அண்ட் வந்து எனக்கான ஹெல்ப் எதுவும் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும்.
ஓகே, முருகப்பெருமானின் திருநாமங்களை உச்சரித்து கொண்டே இருங்கள். ஆல்ரெடி நீங்கள் அதை பண்ணிட்டு இருக்கவங்களா இருக்கலாம். பைல் டூ, அதர்வைஸ் அதை பண்ணுங்க. ம் ஓம் சரவணபவ கூட ரிப்பீட்டடாக வந்து சொல்லிட்டே இருங்க. புண்ணியம் பாவத்தை பிறரிடம் சொல்லும் போது அது குறையும். எனவே பாவத்தை கூறினால் அதன் சுமை குறையும். ஸோ நீங்கள் முருகர்கிட்ட வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு ஒரு டைரியாக போட்டு கூட எழுதிருங்க. உங்கள் மனக்கவலையை வந்துட்டு ஒரு டைரியாக போட்டு டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு அவரை நினச்சி நீங்கள் ஒரு தியானம் பண்ணுங்க. முடியவும் ஒரு டைரியை எடுத்து அந்த தியானத்தில் வர்றதை எழுதுங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸை எழுதுங்க. ஓகேவா? ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, மற்றவங்கள்ட்ட கூறும்போது அதன் சுமை வந்து குறையும். ஸோ ஷேர் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்கள்ட்ட ஷேர் பண்ணுங்க. அதர்வைஸ் முருகர்கிட்டே வந்துட்டு ஷேர் பண்ணிடுங்க. முருகர்கிட்ட எப்படி ஷேர் பண்ணதான் நீங்க நம்புவீங்க? மனசளவில் எப்பவுமே புலம்பிட்டு இருக்கோம், ஒரு நம்பிக்கை வரணும்ல. ஸோ ஒரு டைரியை போட்டு எழுதிருங்க. டியர் முருகா, அன்புள்ள முருகா அப்படி சொல்லி போட்டு ஏதோ ஒன்று அவர்கிட்ட வந்துட்டு அந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிட்டு thank you அப்படி சொல்லி முடிச்சிருங்க. மனசு கவலையா இருக்குது அப்படின்னா அதை எழுதுங்க, அவர் பத்து பேர் அதை. ம் என் மனசு கவலையா இருக்கிறதுக்கு அதை போக்குறதுக்கு இதை பண்ணு அதை பண்ணுன்னு எழுதாதீங்க, அது வேண்டாம். You just inform, right? அவங்க மனநிலையை வந்து அவர்கிட்ட தெரியப்படுத்துங்க, போதும். அவருக்கு தெரியும் தான், இருந்தாலும் நமக்கு ஒரு நம்பிக்கை வரணும்ல. ஸோ அதில் வந்துட்டு அவர்கிட்ட சரண்டர் பண்ணிடுங்க. ஓகேவா? மேபி நீங்கள் வந்து என் பாவம் எப்போதான் குறையும், குறையுமா குறையாத அந்த மாதிரி கேள்விகள் கூட கேட்டுருந்துருக்கலாம். ஸோ அவர் வந்து கண்டிப்பாக குறையும், என்கிட்ட சொல்லிட்டல அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு, பயப்படாத. ஓகே, நல்லவர் நட்பு மாலை நிழல் போல் வளரும், தீயவர் நட்பு உச்சி வேளை நிழல் போல் சுருங்கிவிடும். சம்வாட் நீங்கள் யாரையோ பிரிஞ்சு கஷ்டப்படலாம், ஒரு சிலர் ஒரேடியாக கம்ப்ளீட் பிரேக்கப்ல இருக்கலாம். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு அது தேவையான நட்பாக இல்லாம இருக்குது, அதனால விலகி இருக்கிற அப்படி கூட சொல்லலாம். ஸோ இது வந்து ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நட்பு வந்து ஒரு உண்மையான நட்பா இருந்தா இது கண்டிப்பா வந்து தொடரும், அதுல எந்த டவுட்டும் இல்லை. ஓகே, ஒரு உண்மையான லவ்வா இருந்தா அது வந்து கண்டிப்பா வந்துட்டு ரீயூனியன் நடக்கும். ஓகே, அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது. சரியா? ரெண்டு பேர் சைடில் ஒரு சைடு வந்து ஏதோ ஃபால்ட் இருந்தாலும் அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒருத்தர் தப்பா இருந்தாலும் இது சேர்றது வந்து ஒரு கஷ்டம். நான் அப்படி ஒன்னுக்கு வந்து க கஷ்டம் கொடுக்குறவங்கள சேர விட மாட்டேன் அப்படின்னு தான் சொல்றாரு. ஓகே, அதாவது சரியா இல்லாதவங்கள, உண்மையா இல்லாதவங்கள, ரைட்? அதனால நீங்க அவர் வந்து ஆனால் அதே சமயம் கண்டிப்பாக ஒரு உண்மை இருக்கும் பட்சத்தில் வந்து கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வளர்ச்சி இருக்கும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில். ம் ஓகே, ஃபைன், சூப்பர். பொறுமை, கோபம், பேராசை, பகை ஆகிய மன அழுக்குகளை தியானம் என்னும் நீரால் கழுவ வேண்டும். ஸோ பொறுமையாக இருங்க. சாரி, இங்கே பொறாமை, பொறாமைன்றதுதான் மன அழுக்கு. ஸோ பொறாமை இருக்கலாம், இல்லை கோபம். பொறாமை இருக்குதுங்கிறத விட ஒரு சிலருக்கு இருக்கலாம், ஒரு சிலருக்கு இல்லாமல் இருக்கலாம். பட் இந்த கோபம் அப்படின்றது இருக்கலாம், பேராசை அது கூட ஒரு சிலருக்கு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். பகை உணர்வு, இப்படி பண்ணிட்டாங்க எனக்கு அந்த ஒரு உணர்வு இருக்குது அப்படின்னா அது நான் பார்த்துக்கிறேன், நீ ஜஸ்ட் மெடிடேஷன் பண்ணி அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடு உன்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ம் ஸோ உங்கள் கேள்விகளுக்கான பதில் வந்து கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சரியா? So thank you for வாட்சிங். I will meet you next video. Take care. Bye bye. Bye two. So next நம்ம பைல் த்ரீ போகலாம். பதிமூணு முப்பத்தி ரெண்டு, கொஞ்சம்னா முப்பத்தொன்று வந்திருக்கும். Okay, thirteen thirty two. So pile three, angel numbers பார்க்கக்கூடியவங்களா இருக்கலாம். நிறைய உங்களுக்கு ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்க்குறீங்கன்னா என்ன அர்த்தம்னா, ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு மெசேஜஸ் கன்வே பண்ணுறாங்க. ஸோ அந்த நம்பர்ஸ்க்கான மீனிங்கை தெரிஞ்சுட்டு அதை கரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த நம்பர்ஸை வந்து நான் பயன்படுத்துகிறேன், அதனால எனக்கு இது நடக்குது அது நடக்குது அப்படின்றதெல்லாம் எந்த அளவுக்கு தெரியல. பட் அந்த நம்பர்ஸ் மூலமாக என்ன ஒரு விஷயம் அப்படின்னா உங்களுக்கு மெசேஜ் கன்வே ஆகுது யூனிவர்ஸ்ட இருந்து, அதுதான் வந்து விஷயம். ஸோ அந்த மெசேஜை நீங்கள் கேட்ச் பண்ணிக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணணும். ஓகே, ஒரு உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்காக அவங்க வந்து அந்த மாதிரி யாருமே இல்லை அப்படின்ற ஒரு ஃபீல், ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில நீங்கள் ஏஞ்சல் நம்பர் பார்க்குறீங்க அப்படின்னா ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு துணையாக இருக்கிறத காட்டுறாங்க. உங்களுக்கு வந்து என்ன ஏதுன்னு சொல்கிறாங்க விஷயத்த. அப்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அதுவும் நீங்கள் போகிற பாதை சரியாக தான் இருக்கும். ஒரு நிமிஷம். So pile three, sorry for the disturbance. Let's see உங்களுக்கான உங்கள் கேள்விகளுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்க்கலாம். I mean sorry for the என்ன சொல்கிறது இன்ட்ரப்ஷன், டிஸ்டர்பன்ஸ். உங்கள் கேள்விகளுக்கான பதில் ப்ளீஸ். ஸ்பிரிட்.
தீராத இடர் தீரும். என் கஷ்டமெல்லாம் தீருமா தீராதா? கோவமா கேக்குறீங்களா? தீரும். ஓகே, அமைதியாயிடுங்க. ஓகேவா? தனிமையாக உணர வேண்டாம். முருகப்பெருமான் உங்கள் முன் அமர்ந்து தாமரை கண்களால் அன்புடன் பார்க்கிறார். நான் வந்து தனியாவே இருக்கிறேன் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, ஐ மீன் நீங்க வந்து தனிமையா இருக்கிறதா ஃபீல் பண்ணா, இல்ல நான் கூட தான் இருக்கிறேன், இல்ல நீ இருக்கிறியா இல்லையா, என் கூட இருக்கிறியா இல்லையா, எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு உங்க கேள்வி இருந்தா, இல்ல கண்டிப்பா உன் கூட தான் இருக்கிறேன்னு சொல்றாரு. ஓகேவா? ஆஹ் உன்னை பார்த்துட்டே தான் இருக்கிறேன் நான், உனக்கு தான் என்ன புரியலன்னு சொல்றாரு. அப்ப அவரை புரியணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய லெவல் ஜாஸ்தி பண்ணணும். பைல் த்ரீ அற்புதமான விஷயம் அது. ஓகேவா? நம்ம இறை உணர்வுக்கு புரியணும், இறை உணர்வு நமக்கு வரணும் அந்த அப்படின்னா, இப்ப நீங்க முருகரை வந்து புரியணும், பார்க்கணும், அண்டர்ஸ்டாண்ட் அவர் உணரணும் அப்படிலாம் நீங்க நினைச்சீங்கன்னா நம்மளுடைய லெவல் வந்து ஜாஸ்தி ஆகணும். லெவல் மீன்ஸ் எப்படி? அந்த அப்சர்வேஷன் லெவல், நம்மளுடைய தியானத்தின் மூலமா நம்ம என்ன செய்யணும், தியானம் இல்லைன்னா பக்தி மார்க்கம் மூலமா, meditation is the best tool. ஓகேவா? தியானம் மூலமா நீங்க அவரை வந்து உணர முடியும். அவரு நீங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் உடனே உடனே பதில் கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. சப் ஒண்ணு நீங்க அதை உணரக்கூடியவங்களா இருக்கலாம் பைல் த்ரீ. அப்படி இல்லை அப்படின்னா உங்க கேள்விகளுக்கான பதில் அவர் கொடுக்குறாரு. உணர்றதுக்கு நீங்க வந்து முயற்சி எடுக்கணும். ஓகேவா? அந்த முயற்சி எடுக்கணும்னா என்ன செய்யணும்னா மெடிடேஷன் பண்ணணும், இல்லை மனசை அமைதியா வச்சுக்கணும், காமா இருக்கணும். ஆஹ் அதை இதன்னு போட்டு யோசிச்சுட்டே இருந்தா மைண்டு ஃபுல்லா அப்படியே தான் போயிட்டு இருக்குமே தவிர அந்த ஆழமான ஒரு உணர்தலுக்கு போகாது. சரியா? அப்போ என்ன பண்றது? அவரை நீங்க ஃபீல் பண்ணுங்கன்னு சொல்றாரு அவரு. உன் முன்னால் உட்காந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், உனக்கு புரியுதா புரியலையா, எப்போ நீ என்னை புரிஞ்சுப்ப, எப்போ உனக்கு அது புரிய வரும் அப்படி கேட்குறாரு. ஓகேவா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா நீ தியானம் பண்ணி என்னை புரிஞ்சுக்கோ அப்படி சொல்றாரு. மெடிடேஷன் பண்ணு, மனசை அமைதியா வச்சுக்கோ, அப்போ நான் வந்து உனக்கு புரிபடுவேன் அப்படி சொல்றாரு. ஓகே, ஸோ உலகில் உள்ள எதற்கும் பயப்பட வேண்டாம். முருகப்பெருமானின் தெய்வீக மயில் உங்களுக்கு பாதுகாவலராக செயல்படும். ஸோ நீங்கள் சில விஷயங்களை பயந்துட்டு கேள்வி கேட்டிருந்தீங்க அப்படின்னா பயப்படாத, கண்டிப்பாக வந்துட்டு நான் உனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுப்பேன்னு சொல்கிறாரு. ஓகே, ஸோ கண்டிப்பாக உனக்கான ஒரு ப்ரொடெக்ஷனை வந்து உங்களுக்கு மயில் பாருங்க, இன் சம் அதர் ஃபார்மில் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷனை வந்து அவர் கொடுப்பாரு. ஓ, நல்லவர் நட்பு.
I think இது வந்து உங்களுக்கு பைல் டூவுமே பொருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுடைய பார்ட்னர் உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேர் சைடுமே ஒரு நோக்கங்கள் சரியா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இது இந்த ரிலேஷன்ஷிப்ல பிரேக்கப்பாக இருந்தால் ஒரு ரீயூனியன் இருக்கும். மேரேஜ் மேரிடாக இருந்தீங்க அப்படின்னா அடுத்த லெவலுக்கு போவீங்க. ரெண்டு பேருக்கு நடுவில் உள்ள அன்பு வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். ஓகேவா? ஒரு புரிதலும் எக்ஸ்பேண்ட் ஆகும். நீங்கள் பயப்பட வேண்டாம். ஓகே. ஆனால் யாரோ ஒரு சைடு அது வந்து நோ இன்டென்ஷன் தவறாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து அவர் அலோ பண்ண மாட்டார். ஓகே, அப்படிங்கிறத சொல்கிறார். ரைட். உங்களை வந்துட்டு படுகுழியில தள்ளக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தால் அதை உங்கள் பக்கத்துலேயே அவர் விட மாட்டார். அப்படியே அது பக்கத்தில் இருந்தாலும் அது நாளடைவில் வந்து அது ஒன்று அது சரியாகி அது திருந்தி அது வந்து வளரணும். அப்படி இல்லை திருந்தவே இல்லை அப்படின்னா அதை வந்து தூரமாக விலக்கி விட்டுருவாரு அப்படின்ற ஒரு மெசேஜ் தான் வந்து கொடுக்குறாரு. ஓகேவா? So this is what I have for you, pile three. So thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.